ஓம் சக்தி. அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நாம் இருக்கின்ற திருத்தலம் என்று சொன்னால் எல்லை காளியம்மன் ஆலயம். இந்த எல்லை காளியம்மன் ஆலயத்திற்குன்னு ஒரு தனி சிறப்பு உண்டு. இந்த காளியம்மனுடைய ஆலயத்தோட மற்ற காளியம்மனுக்கும் இந்த எல்லை காளியம்மனுக்கும் ஒரு பெரிய தனி சிறப்பு என்ன அப்படின்னா, நாம் இருந்து கொண்டு பேசுகின்ற ஸ்தலம் என்னன்னா திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலை என்று சொன்னாலே கிரிவலம் என்று சொல்லப்படுகின்றது. அண்ணாமலையார் அக்னி ஸ்வரூபமாக இந்த பூ உலகிலே இங்கே வந்து அமர்ந்து அந்த அக்னி ஸ்வரூபமே அக்னி பிழம்பே யுக யுகமாக இருந்து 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 சிவபெருமானுடைய அக்னி ஸ்வரூபம்தான் இன்றைக்கு திருவண்ணாமலையாக மாறியிருக்கிறது. அதால தான் மற்ற உலகத்துல இருக்க மற்ற கைலாயத்துக்கு எவ்வளோ ஒரு குடுப்பனை இருக்கோ, எவ்வளோ ஒரு ஆற்றல் இருக்கோ, அதே ஆற்றல் அண்ணாமலையார் இந்த திருவண்ணாமலைக்கு இருக்கு. ஆனா கைலாயத்துக்கும் திருவண்ணாமலைக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், கைலாய மலையை நாம் கண்ணால் பார்க்க முடியும், அந்த பிரதர்ஷனம் தொட முடியாது. கைலாமலையை ஏற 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 டைம் மிஷின் மாதிரி நம்மளோட உடலையே ஆற்றல் இழுத்துக்கும், நம்மளோட வயதை முத்தின அளவுக்கு வருவோன்றது தான் ஆராய்ச்சியாளர்கள். ஆனால் இந்த அண்ணாமலையாரை கும்பிட கும்பிட கும்பிட, ஏன்னா இங்க மலையே யாராக இருக்கிறார்? சிவபெருமான் தான் இங்க மலை. இங்க உள்ள நீங்க அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மான்னு பாக்குறது கருவறை விக்கிரகம். எல்லாரும் கருவறைக்குள்ள விக்கிரகத்தை வந்து பார்த்துட்டு நான் அண்ணாமலையை பார்க்கலையே நினைப்பாங்க. அண்ணாமலை என்றாலே யார் என்று சொன்னால் இங்க இருக்கின்ற மலைதான். அக்னி ஸ்வரூபமாக இருக்கின்ற சிவபெருமான் தான் அண்ணாமலையாராக மாறி இருக்கின்றார். அந்த அண்ணாமலையாருக்கும் இந்த காளியம்மனுக்கும் என்ன தொடர்பு? எப்போதுமே சிவசக்தி அவதாரம் என்று சொல்வோம். சக்தியோட அம்சம்தான் இந்த காளியம்மா. இந்த காளியம்மா உக்கிர ஸ்வரூபம் தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உக்கிர ஸ்வரூபமாக இருக்கின்ற காளியம்மாள் எந்த ஒரு வார்த்தைக்கு கட்டுப்படுவாங்க அப்படின்னா ஓம் நமசிவாய என்ற நாமம். காளியம்மா உக்கிரமா வந்தாங்கன்னா போதும், ஒரு ஓம் நமசிவாயன்னு சொன்னாலே அந்த அம்மா உக்கிர ஸ்வரூபிணியிலிருந்து சாந்த ஸ்வரூபிணியாக மாறிடுவாங்க. அதுதான் இப்ப காளியம்மா பார்த்தாலே நாக்க தொங்க போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கும். எல்லாரும் என்ன நினைச்சுப்பாங்க, காளியம்மா நாக்க தொங்க போடும்போது உக்ரம் அப்படின்னு. இல்ல, பார்வதி பராசக்தி அந்த அரக்கனை அழைத்து ரத்த பீஜனை அழைத்து அப்படி வரும் பொழுது அந்த இடத்துல அவ உக்கிரம் தாங்காம ஓடுகின்றாள். அந்த நேரத்திலே யாருன்னே தெரியாது, அந்த அளவுக்கு வெறித்தனமான அந்த அம்மாவுடைய காளியோட ஸ்வரூபம் உக்கிரம் மாறும் பொழுது சிவபெருமான் என்ன செய்கின்றார், காளியம்மா நடக்கின்ற இடத்தில் படுக்கின்றார். அந்த நேரத்திலே காளியம்மனுடைய பாதமானது சிவ பிரான் மீது படுகிறது. ஆஹா, நாம் சிவத்தையே மிதித்து விட்டோமே என்ற நாக்கு கடிக்கிறாங்களே, அப்படி தொங்க போட்டது தான் அந்த காளியம்மாவோட நாக்கு. சிவத்துக்குள் இருப்பவர், சிவத்துக்கு கட்டுப்படுவர் யார் என்று சொன்னால் இந்த காளியம்மா. இந்த எல்லை காளியம்மனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிவலம் இந்த காளியம்மன் கிட்ட இருந்து தான் கிரிவலமானது ஆரம்பிக்கும். இங்கிருந்து 14 கிலோமீட்டராம் இந்த கிரிவலம். இந்த காளியம்மன் கிட்ட தான் வந்து நடபாதிகளாக இருந்தாலும் சரி, பாதசாரிகளாக இருந்தாலும் சரி, வாகனத்தின் மூலம் கிரிவலம் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் இந்த காளியம்மன் கிட்ட பூஜையை போட்டுட்டு தான் கிரிவலம் இங்கிருந்து ஆரம்பிப்பாங்க. இங்கிருந்து ஆரம்பிக்கிற கிரிவலம் அப்படியே 14 கிலோமீட்டர் சுத்தி திருவண்ணாமலையார் கோயிலில் வந்து முடியறியும். அப்போ அந்த 14 கிலோமீட்டருக்கும் ஒரு காவல் தெய்வமாக யார் இருக்கிறேன் என்றால் அந்த காளியம்மா. இன்னைக்கு நகர்ப்புறத்தினுடைய நவீனமயமாக்குதலிலே நமக்கு இந்த பயம் அதெல்லாம் கிடையாது. ஆனால் ஆதி காலத்துலனா பார்த்தீங்கன்னா கிரிவலம் செய்யறதுன்றது விளையாட்டு கிடையாது. மிருகங்களுடைய தொல்லை, மனிதர்கள் உக்கிரமான தொல்லை, கெட்ட சக்திகள் தொல்லை எல்லாமே இருக்கும் மலை அடிவாரத்தில். அப்போது இந்த காளியம்மாவை கும்பிட்டுட்டு நம்ம கிரிவல பாதை ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த காளியம்மாவுடைய அதிர்வலைகள் நம்ம கிரிவலத்தை சுற்றி வரும்போது எந்த விதமான எதிர்மறை ஆற்றலும் வராமல் அந்த அதீத சக்தியால் 14 கிலோமீட்டர் நம்ம என்ன பண்ணுவோம், கிட்டத்தட்ட 2 மணி நேரம் மேலே, 2லேருந்து 3 மணி நேரம் கூட ஆகும். அப்போ அதை சுற்றி முடிக்கிற வரைக்கும் அதீத சக்தி. காளினாலே சக்திங்க, ஆற்றல், ஆற்றலின் மகா ஸ்வரூபம் அப்படின்னாலே காளியம்மா. யாருக்கெல்லாம் அதீத ஆற்றல் வேணுமா, ஒரு ஸ்ட்ரென்த்து, மாந்திரிக பவருக்கு மட்டும்தான் காளி இல்லை. நானே துவண்டு போயிடுறேன் அப்படின்னா நம்மளை துவளாமல் காப்பாத்துறது யாருன்னா இந்த காளி சக்தி. காளி என்றால் ஆற்றல், ஆற்றல் மட்டும் இல்லை, பேராற்றல். அப்போ இந்த கிரிவலத்தை நடந்து பாதையை முடிச்ச 14 மைலை நம்ம சுற்றி வரணும்னா நமக்கு என்ன தேவைப்படுகிறது? பேராற்றல் தேவைப்படுகிறது. அந்த பேராற்றலை தருகின்ற சக்தி தான் இந்த காளியம்மா. இந்த மற்ற காளியம்மனுக்கு இந்த எல்லை காளியம்மன் என்பது சிவனோடைய தொடர்புடையது. அண்ணாமலையாரே அந்த திருவண்ணாமலையாக இருக்கின்ற அந்த மலையை சுற்றி வர பாதைக்கு இந்த காளியம்மா தான் நமக்கு அதீத சக்தி கொடுக்குறாங்க. இந்த காளியம்மா கோயிலில் வந்தாலே போதும் உங்களுக்கு மனதை. இப்பயே பார்த்தீங்கன்னா நேற்று ராத்திரி திடீர்னு உடம்பு மன ரீதியாக உடல் ரீதியாக அவ்வளோ பிரச்சனைகள் வந்தது. விடிகாலையில் தான் 4:30 மணிக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து இந்த அம்மா கிட்ட வந்தேன். வந்த உடனே விடிகால பிரம்ம முகத்து இந்த அம்மா குளிச்சுட்டு போகிற விஷயம் எனக்கு பார்த்தேன். நான் சொல்கிறேன், காலங்காத்தால நகர்வலம் வந்துட்டு இந்த அம்மா உள்ளே போகிறாங்க. நீங்கள் வாசல்லையே ஒரு அழகிய கிணறு இருக்குது, அதை காட்டுறேன் பாருங்க காணொலியில். அந்த கிணறுல தான் அம்மா இருப்பதாக ஐதீகம், வருவதாக ஐதீகம். தினமும் கோயிலில் இந்த கிணற்றுக்கு பூஜை நடக்கும். இந்த அம்மனுக்கு படைக்கின்ற பிரசாதம் கிணற்றிலே போடப்படும். மஞ்சள் பன்னீர் அபிஷேகம். மக்களும் பார்த்தீங்கன்னா இப்போ தட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க, காளியம்மாக்கு தான். காலையிலும் மாலையிலும் இரவிலும் இந்த காளியம்மாவை இருக்கின்ற கிணற்றுக்கு அதீத முக்கியத்துவம் உண்டு. ஏன்னா எல்லையில் இருக்க அம்மா நகர்வலம் வந்துட்டு அந்த கிணற்றில் குளித்து விட்டு தான் சுத்தபத்தத்தோடு உள்ளே போய் அமருவாங்க. இதுதான் இந்த ஐதீகம். இன்றைக்கும் பார்த்தா இந்த வாசல்லையே அந்த கிணறு இருக்குது. அதை பார்த்தோன்னே எனக்கு மெய் சிலுத்து விட்டது.
காலையில் வந்து எனர்ஜி தான். இன்றைக்கி எல்லாரும் எழுந்துக்கவே முடியாதுன்னு நினச்சாங்க. நேற்று நைட் 12லேருந்து 1 மணிக்கு ஒரு வாந்தியும் மயக்கமாக இருந்தது. அடுத்து இன்றைக்கி 8 மணிக்குள்ளே பாருங்கள், இரவு நான் எப்படி உங்கள் முன்னாடி நிற்கிறேன்னு பாருங்கள். இந்த அதீத சக்திக்கு காரணம் இன்னைக்கு காலையில் இந்த அம்மா வந்து வேண்டிட்டேன். இங்கே இருக்கிற பூசாரி இவங்க தான் பரம்பரை பரம்பரையாக இருப்பவங்க. இவருக்கு தெரிஞ்சு இது 6 தலைமுறையாக இவர் இருக்காராம் இந்த கோயிலில். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பீலிகை இருக்குது, மயிர் பீலிகை. அம்மாவை நினச்சி வரவங்களுக்கு இந்த மயிர் பீலிகையால் மந்திரிச்சு விடப்படும். அதே மாதிரி இங்கே முடி கயிறு இருக்குது. உங்களுக்கு என்ன பில்லி சூனியம் மந்திரம் மாந்திரிகம் காற்று கருப்பு அது மாதிரி எல்லாமே இருக்கு இல்லையா? அதெல்லாம் வரும்போது குழந்தைங்களுக்குன்னா வரும்போது இந்த காளியம்மா கிட்ட வந்து மந்திரிச்சு கட்டினா அப்படின்னா அதோடைய அதீத சக்தி நம்மளை விட்டு போயிடும். அதனாலதான் கிரிவலம் நடக்கும் போதே இந்த அம்மாவை கும்பிட்டு போனாலே அந்த மலையில என்னென்னா கெட்ட சக்திகள் இருக்கோ, மலையில என்னென்னா சுற்றி இருக்கோ, எதுவுமே நம்மளை வந்து தீண்டாம அது என்னாகும், நம்மளை காப்பாற்றுகின்ற வல்லமை தருபவள் காளி. பாரதியாரை பார்த்துருப்பீங்க, யாதுமாகி நின்றாய் காளி அப்படின்வாங்க. பெரிய பெரிய ஆற்றல் பெற்றவங்கன்னா அதீத சக்தி உடையவங்க யாரா இருக்காங்கன்னா காளியம்மாவோட உபாசகராக தான் இருந்திருப்பாங்க. பாரதியாரோட அதீத புலமைக்கும் காளியம்மா தான். அதே மாதிரி காளிதாசருக்கு அதீத சக்தி வர கிடைச்சதும் இந்த காளியம்மா தான். அதே மாதிரி பரமாச்சாரியார் நீங்க வரீங்கனாலே வரத்துக்கு முன்னாடியே இங்க வந்து அதை நம்ம நடக்கிறத சொல்லுவார். அதற்கு காரணம் என்று சொன்னால் பரமாச்சாரியோட குலதெய்வம் யாரு என்று சொன்னால் சிறுவாச்சூர் காளி என்று சொல்லப்படுகின்ற மதுரை காளி தான், கண்ணகி தான் பரமாச்சாரியாருடையது. காளியம்மா என்பவர் முக்காலம் உணரும் ஆற்றல் பெற்றவங்க தான் காளியம்மா. நேத்திக்கு நான் பூஜையை முடிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை வாசல்ல வேப்ப மரத்தை பூஜை பண்ணிட்டு இருக்கேன். இவங்க செல்லியம்மா, என் கணவர் செல்லியம்மா கிட்ட போயிட்டு வராங்க. நான் சமயபுரமா நினச்சிட்டு பூஜை பண்றேன், அங்காளமா நினச்சி பூஜை பண்றேன். ஆனா இவரோட கண்ணுக்கு ஒரு பெண் தெய்வம் தலையில் இவ்வளோ சடாமுடியோட உட்கார்றது தெரிஞ்சுது. அப்ப என்கிட்ட சொன்னாரு, மரத்துல இப்படி தெரியுதே அப்படின்னு. ஆனா அன்னைக்கே நான் மலையனூர் கிட்ட இருக்கேன், மலையனூர் அம்மாவோட காலடி பாதத்தை நான் தொட்டுட்டு இருக்கேன். அப்போ மலையனூர் அம்மா கிட்ட நான் போறேன்றத விஷயத்த அங்க வந்து வேப்ப மரத்துல உட்காந்து காமிச்சிட்டாங்க. அந்த மலையனூர் அம்மா சடாமுடியோட உட்கார்றதை என் கணவர் கண்ணால பாக்குறாரு. அது காரணம் என்ன என்றால் செல்லியம்மா காளி. காளி கிட்ட யாருக்குமே இடைத்தரகரே வேண்டாங்க. நேரா வரீங்களா, அம்மனை சுத்தி வரீங்களா, அம்மனோட சூலத்தை முன்னாடி ஓம் ஜெய் மா காளி, ஓம் ஜெய் மா காளி என்று அவங்களையே கொஞ்ச நேரம் கண்ணோட கண்ணு நோக்கி அவங்கள பார்த்துட்டே இருக்கணும். ஒரு அந்த 18 முறையோ 48 முறையோ 21 முறையோ அந்த அம்மாவையே பார்த்து மந்திரம் சொல்லணும். அதுக்கப்புறம் அப்படியே உள்வாங்கிக்கணும். ஆனால் இது ஆரம்பிக்கும் போது ஓம் நம சிவாய ஜெய் கணேஷா ஓம் நம சிவாயன்னு ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் ஓம் ஜெய் மா காளி அப்படின்னு சொல்லணும். இல்லாட்டி ஓம் ஐம் ஸ்ரீம் காளி எம்மா போற்றின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் அப்படியே கண்ணை மூடிட்டு உட்காந்தீங்கன்னா அந்த காளியம்மா ஜெய் மா காளி ஜெய் மா காளின்னு தினமும் நீங்கள் இங்கே உட்காந்து ஒரு 48 வாட்டி அந்த உச்சரிச்சு பண்ணி பாருங்க. உங்களுக்கு வழித்துணை யாருமே இல்லை. உங்களுக்கு முன்னாடி சூளமா காளியம்மா உங்களை சுற்றி வருவாங்க. நீங்கள் எங்கேயாவது போகணுன்னா கூட அம்மா போகலாமா வேணாம் கூட காதுல சத்தம் கேட்கும். அவங்க நல்லவங்களா கெட்டவங்கன்றதை காளி காட்டுவாங்க. முக்காலத்தையும் உணர்த்துவது தான் காளி. இதை சாமானியர்களுக்கு கூட கடவுளை காட்டுவேன்னு சொன்னால் அது காரணம் சமயபுரத்தா மட்டும் என்ன, காளியம்மா தான் தீச்சட்டி சுற்றி வரவங்க, கருமாரியம்மனும் காளி, இவங்க எல்லாமே பராசக்தியினுடைய அவதாரம் தான். அதனால காளியம்மான்றது வந்து சாதாரணம் இல்லை. உடலுக்கு ஒரு ஆற்றல், எனர்ஜின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உடலுக்குரிய ஆற்றல் தெய்வீக எனர்ஜி மட்டும்தான் நமக்கு தேவையில்லை. இப்போ வாழ்க்கையில அன்றாட நடைமுறை காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்ம எத்தனை வேலை செய்கிறோம், அதுக்கெல்லாம் உங்களுக்கு சக்தி தேவையில்லை. படிக்கும்போது எவ்வளோ சக்தி விரயமாறுது. காளியம்மாவை நினைச்சாலே போதும், சக்தி கொடு எனக்கு சக்தி கொடுன்னு சொல்கிறாங்களே, நமக்கு ஒரு சக்தி வேணும் அப்படின்னா இந்த காளியம்மாவை பிடிச்சாலே நமக்கு சக்தி கிடைக்கும். அதால தான் கிரிவல பாதையில் அந்த 14 கிலோமீட்டர் நடக்கணும்னா நமக்கு உடம்புல என்ன வேணும்? சக்தி வேணும். பேராற்றல் வரும். வரும்போது நம்மளுடைய எந்த உபாதைகளும் நம்மளை பாதிக்கக்கூடாது. கிரிவலம் முடிகிற வரைக்கும் நமக்கு எந்த உபாதைகளும் வயிற்றிலும் எதிலும் வரக்கூடாது. நம்மளுக்கு சக்தி வேணும் என்று சொன்னால் அதற்கு இந்த காளி அம்மா தான். இந்த காளி அம்மாவை கும்பிட்டுட்டு கிரிவலம் நடக்கின்ற பாதையில பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதீத சக்தி வந்து எப்படி கிரிவலம் ஆரம்பித்தோம் எப்படி கிரிவலம் முடித்தோன்னே தெரியாது. அந்த அளவுக்கு நமக்கு பேராற்றல் கிடைக்கும். அந்த சக்தியோட அண்ணாமலையாரை வந்து பார்க்கும்போது உண்ணாமலையாருடைய தாயுமானவன் தந்தையுமானவருடைய அந்த தெய்வ சக்தி கிடைக்கும். அத்தகைய அருளை தருகின்ற இந்த பூவுலகிலே அக்னி ஸ்வரூபமாக இருக்கின்ற பஞ்சபூதத்திலே அக்னி ஸ்தலமாக இருக்கின்ற திருவண்ணாமலையாருடைய தரிசனம் வந்து அந்த கிரிவல பாதையிலே நடப்பதற்கான ஒரு அதீத சக்தியை தருகின்ற பேராற்றலையுடைய இந்த எல்லை மா காளியம்மனுடைய தரிசனம் கிடைத்ததற்கு என்னுடைய மகா பேரறிகினேன். எல்லை இந்த காணொளி காணுபவர்களுக்கு இந்த எல்லை மாக்காளியம்மனுடைய அருளும் பேராற்றலும் வர வேண்டும். யாரெல்லாம் இந்த காணொலியை பார்க்கிறீரோ அவர்களுக்கெல்லாம் இந்த திருவண்ணாமலையாரை வந்து தரிசிக்க பாக்கியமும் அந்த கிரிவலம் நடப்பதற்கான அதீத சக்தியை அம்மா கொடுக்க வேண்டும். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி பெற்றாங்க, எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எதிலும் வெற்றி எங்கும் வெற்றி அப்படின்னா இந்த காளியம்மா அந்த சூலத்தை வழிபட்டாலே நமக்கு வெற்றி கிடைக்கும். யாதுமாகி நின்றாய் காரி நம்பினார் கெடுவதில்லை. 4 தீர்ப்பு. அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். இந்த காளியம்மனுடைய பாதத்தை சரம் புரிந்து அதிக வரம் பெற்று அந்த அம்மாவுடைய பேராற்றலோடு நாம் வாழ்வோமாக. அந்த அதீத சக்தியுடன் அண்ணாமலையாரை கிரிவலம் செய்து நாம் அந்த அண்ணாமலையம்மன் உண்ணாமலையாருடைய தரிசனத்தை பெற்று அந்த ஓம் நம சிவாய் என்ற சிவ தத்துவத்தையும் சக்தியினுடைய அம்சத்தையும் பெறுவதற்கு இந்த காளியம்மா நம்மளை வழிநடத்துவதாக என்று சொல்லி ஓம் ஜெய் மா காளி.